நம்ம வேலை செய்கிற பண்ணையில் ஒரு 40 வான்கோழி வந்து புதுசாக வாங்கியிருந்தோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு அந்த வான்கோழிங்க எல்லாமே இந்த மாதிரி நடக்க ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் அங்கங்கே அப்படியே உக்காந்துட்டு இருந்ததுங்க. முதல்ல நான் என்ன நினச்சேன், கால்சியம் குறைபாடு போல், அதனால தான் வெயிட்டு அதிகமாக அதிகமாக இதுங்களால் நடக்க முடியல, காலில் ஸ்ட்ரென்த் இல்லாமல் அப்படின்னு தான் முதல்ல நினச்சேன். ஆனால் இது அது இல்லைங்க.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிற மாதிரி நம்ம.
ஆமாங்க, பண்ணை வச்சுருக்கிறவங்க யாருக்குமே வரக்கூடாத ஒரு பிரச்சனை வெள்ளை காய்ச்சல். கடைசியில் நாமளும் வெள்ளை காய்ச்சலில் மாட்டிக்கிட்டோம். ஒரு கோழி ரெண்டு கோழிக்கு இல்லைங்க, நம்ம வாங்கிட்டு வந்த 40 கோழிகளுக்குமே காய்ச்சல். ஆல்ரெடி 3 கோழி காலி. வெள்ளை காய்ச்சல்னு தெரிஞ்ச உடனே முதல்ல நம்ம செஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? முதல்ல எல்லா கோழிகளையும் தனியாக எடுத்தாச்சு. ஏன்னா மற்ற கோழிங்க கூட தான் இது எல்லாத்தையுமே விட்டுருந்தோம். முதல்ல தனியாக எடுத்து போட்டுட்டோம் எல்லா கோழிகளையுமே. இந்த எச்சத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வெள்ளை பச்சை அப்படியே கலந்து போயிருக்கும். இப்போ இந்த கோழிகளை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இன்னும் அடுத்து 3 நாளைக்கு நமக்கு வேலை பெண்டு காயில போது. இன்னும் கொஞ்சம் ஏர்லியராக பார்த்தோம்னா நமக்கு இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும் காப்பாற்றுறதுக்கு. பட் இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், பார்ப்போம் வாங்க. நாங்கள் ஒரு 3 நாள் மதுரை போயிருந்தோம். அந்த கேப்பில் தான் இது நடந்திருக்கு. அதனால தான் எங்களால் பார்க்க முடியல. இப்போ இதில் மெயின் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி கோழிங்க இறை எடுக்கவே மாட்டேங்குதுங்க. பாதி கோழிகளுக்கு மேலே எடை குறைஞ்சி மெலிஞ்சே போச்சு. கால்வாசி கோழிங்க நடக்கவே முடியாமல் படுத்துருச்சு. எப்போ நாங்கள் கோழிகள் வந்து புதுசாக வாங்கினாலும் முதல்ல வேக்சின் போட்டுருவோம். பட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம் இந்த முறை வேறு ஒரு ஒர்க்குனால. அதனால் இந்த ஒரு நிலமை வந்துருச்சு நமக்கு. நம்ம இந்த ரூமில் ஐசோலேட் பண்ணி 2 நாள் ஆகுது. 2 நாளில் எப்படி கழிஞ்சு வச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக காய்ச்சல் தான். நீங்கள் புதுசாக கோழி வாங்கினாலோ இல்லை 90 நாளைக்கு ஒரு முறையோ கண்டிப்பாக வேக்சின் போட்டுருங்க. இல்லாட்டி உங்களுக்கும் இந்த நிலமை தான். இப்போ இந்த கோழிகளெல்லாம் நம்ம எப்படி காப்பாற்றணும், என்னென்ன மருந்து கொடுத்தோம், எப்படியெல்லாம் சாப்பாடு கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி வெள்ளை காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி உங்களுக்கு முதல்ல வெள்ளை காய்ச்சல் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கோழிகளை முதல்ல தனியாக எடுத்து போட்டுருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெள்ளை காய்ச்சல் வந்த கோழிங்க கூட எந்தெந்த கோழிகள்லாம் இருந்துச்சோ அதுக்கு முதல்ல சேஃப்டி பண்ணுங்கள். தடுப்பூசி போட்டோன்னா முதல்ல போட்டுருங்க. ஏன்னா கண்டிப்பாக கூட இருந்த கோழிங்களுக்கு இந்த வெள்ளை காய்ச்சல் பரவும். அதனால் முதல்ல நல்லா இருக்கிற கோழிங்களை சேஃப்டி பண்ணிக்கோங்க. வெள்ளை காய்ச்சல் வந்து ரொம்ப ஆரம்ப நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நாட்டு மருந்தாக யூஸ் பண்ணியிருப்போம். பட் இது எல்லாமே கையை மீறி போயிருச்சு. ஆல்ரெடி டெத்து வேறு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசன்ஸ் தான் போய் ஆகணும். அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணோம். என்னென்ன மருந்துகள்லாம் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே போடுறேன். முதல்ல ஒரு 1 லிட்டர் தண்ணியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் விட்டமின்ஸ்க்காக வைமரால், சளிக்காக மெரிக்வின் என்ட்ரோஃப்ளாக்சின் சொல்யூஷன், ஆன்டிபயோட்டிக்காக டெட்ராசைக்ளின் பவுடர், அப்புறம் Neurobion tablet vitamin and B complex ஸ்ட்ரென்த்துக்காக, கழிச்சல் வந்த கோழிங்களுக்கு ஃபீவர் கண்டிப்பாக இருக்கும், அதுக்காக பேராசிட்டமால் டானிக், எனர்ஜிக்காக ORS powder. Suppose உங்களுக்கு OFM tonic கிடைச்சிச்சுனாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கோழிகளுக்கு நீங்கள் டேரெக்டாக வாயில் திணிச்சு விடணும். என்னடா ஏதோ மருந்து கொடுக்குறேன்னு சாப்பாடு மாதிரி ஊட்டிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? சாப்பாடு மாதிரி இல்லைங்க, சாப்பாடே தான். கோழிங்க நல்லா இறை எடுக்குது, ஆனால் உடம்பு மட்டும் சரியில்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மருந்து கொடுக்கலாம். ஆனால் நம்ம கோழிங்க இறை எடுக்கவே இல்லை. அதனால் சாப்பாடும் நம்ம தான் ஊட்டி விடணும். சாப்பாடு ஊட்டி மருந்து கொடுக்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். தொடர்ந்து 3 இல்லை 4 நாள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கோழிங்க கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும்.
அதனால்
அதனால் 4 நாள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. கழிச்சல் வந்துருச்சுன்னா வேறு வழியே கிடையாது. இந்த மாதிரி அனுபவம் நமக்கு நிறைய இருக்குது.
இந்த மாதிரி
நம்மளோட பழைய பணியில் கிட்டத்தட்ட ஒரு 500 கோழிங்களுக்கு ஒரே டைமில் வந்து வெள்ளை காய்ச்சல் வந்துருச்சு. வெளியிலிருந்து ஒரு 600 கோழி எடுத்தோம். அதிலிருந்து மொத்தமாக நம்மக்கிட்ட இருந்த கோழிகளுக்கும் பரவி கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி கோழிகளை வந்து நாங்கள் காப்பாற்றினோம். ஆனால் இழப்புகள் வந்து அப்போ ரொம்ப அதிகம். அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் ரொம்ப உஷாராக இருந்தோம் இந்த விஷயத்தில். இது கொஞ்சம் வேறு சில வேலைகள்னால கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம் இந்த முறை. கோழிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப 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 முக்கியம். சில கோழிகள் வந்து உங்கள் மூஞ்சிலே கூட துப்பும் இப்படி உதறும் போது. அதனால் அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் பொறுமையாக உக்காந்து கோழிங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இந்த மாதிரி சிரிஞ்சு மூலயமா நல்லா உள்ளே விட்டு இந்த மாதிரி மருந்து கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு குடிச்சிரும். கண்டிப்பாக ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எந்த மாதிரியான சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத டைமில் அப்படின்னா, நம்ம மனுஷங்களுக்கு எந்த மாதிரி கொடுப்போமோ அந்த மாதிரி தான் ரொம்ப சீக்கிரமாக ஜீரணமாகிற மாதிரி தீவனங்களை கொடுங்க. நாங்கள் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இட்லி கொடுத்தோம். ஸோ இது ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தீவனம் கலந்து கொடுத்தோம். ஏன்னா வெறும் இட்லி சாப்பாட்டில் வந்து வெறும் கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்துக்காக நாங்கள் தீவனங்களும் கொஞ்சமாக கலந்து ஊட்டி விட்டோம். நீங்கள் வெறும் இட்லி சாதம் மட்டும் கூட கொடுக்கலாம் தீவனம் இல்லாத பட்சத்தில். நம்மக்கிட்ட மொத்தம் ஒரு 40 வான்கோழிகள் வந்து இருந்தது. அதில் 3 வந்து முதல்ல இறந்து போச்சு. மிச்சம் 37 இருந்தது. 37 கோழிகளுக்குமே இந்த மாதிரி பிடிச்சி தீவனத்தை கொடுத்து அதுக்கப்புறம் மருந்தும் கொடுத்து விட்டோம். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் தான் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணேன். ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 2வது நாள் நம்ம ஐசோலேட் பண்ண ரூமோட இடம் எவ்வளோ எப்படி காய்ச்சல் போயிருக்கு பாருங்கள். ஓரளவுக்கு 2வது நாள்ல இருந்தே கோழிகள் வந்து தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. காலை முடிஞ்சால் காலையில் சாயங்காலம் 2 வேளை கொடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் ஒரு 11-12 மணிக்கு நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மருந்து வந்து கொடுங்க. ஒரே டைம் கூட போதும். 4வது நாளும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லி தான் உள்ளே போனோம். இங்கே பாருங்கள், கையிலிருந்தே பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வந்தாலே நமக்கு ஹாப்பி தான். ஏன்னா அதுங்களே தீனி எடுத்துக்கும். இப்போ நம்ம தண்ணியில் மருந்து கலந்து வச்சா போதும். தொடர்ந்து ஒரு 4 இல்லை 5 நாள் கண்டினியூஸாக அந்த மருந்தை நம்ம கொடுத்தோம்னா சரியாக போய்டும். என்னடா இவ்வளோ மருந்து கொடுத்து வளர்க்குறீங்க, இதே ஹியூமன்ஸுக்கு சாப்பிட கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நோய் முத்தினதுக்கப்புறம் நம்ம வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோழிங்க நம்ம கறிக்காகவோ சாப்பிட்றதுக்காகவோ வந்து நம்ம சேலுக்கே கொடுப்போம். அதே மாதிரி தடுப்பூசி போட்டாலும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சேல் வந்து பண்ணவே மாட்டோம். 4 நாள் முடிஞ்ச உடனே எல்லா கோழிகளையும் மறுபடியும் வெளியே துரத்தி விட்டாச்சு. அதுவும் மனுஷங்க மாதிரி தான், உள்ளேயே படுத்திருந்தால் அது உடம்பு சரியில்லைன்ற ஃபீல் அதுக்குள்ளேயே இருக்கும். நம்ம வெளியே ஃப்ரீயாக திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது பட்டு ஜாலியாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்றதே அது மறந்துடும். 4 நாளைக்கு அப்புறம் பாருங்கள், ஓரளவுக்கு அந்த புல் அதெல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட 3 நாள் உழைப்பு, கோழிங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு வர வேண்டாம், இவ்வளோ கஷ்டம் இருக்க வேணாம் அப்படின்னா தயவு செஞ்சு வேக்சின் போட்டுருங்க. பிறந்த குஞ்சிலிருந்து வளர்ந்த கோழிகள் வரைக்கும் என்னென்ன மாதிரியான வேக்சின் பண்ணணும், எந்தெந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி ஃபார்மிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்போம்.